உண்மையிலே சௌந்தர்யாவை இன்னைக்கு வெளுத்து கட்டி துவைச்சு காய போட்டார் முத்துக்குமரன் தான் சொல்லணும். அதுக்கு மேலே பண்ணது மஞ்சரி, செம்மையாக இருக்குது. அதை பற்றி செப்பரேட்டாக வீடியோ போடுறேன். ஸோ ஃபஸ்ட்டு முத்துக்குமரன் சொன்னதை நான் சொல்லிடுறேன். இன்றைக்கி என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு ஒரு ரவுண்டாக எப்படின்னா முத்துக்குமரனும் மஞ்சரியும் தான் மாறி மாறி அந்த டாலை எக்ஸ்சேஞ்ச் பண்ணி அவங்க வச்சுட்டு இருந்தாங்க. அப்போ வந்துட்டு இந்த தேர்ட் ரவுண்டில் என்னென்னா முத்துக்குமரனுக்கு சாச்சனாவோட டால் கிடச்சிது, முத்துக்குமரனோட டாலும் கிடச்சிது. ஸோ சாச்சனா கையில் கொடுத்து என்னோட டாலை நீ வச்சுட்டு உன்னோட நான் வச்சுடுறேன்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் வச்சுட்டாங்க. மஞ்சரியோட டாலை அவங்க தேடிட்டே இருந்தாங்க, அது கிடைக்கவே இல்லை. அது அன்ஷிதா கையில் இருந்திருக்கு போல இருக்கு. ஸோ மஞ்சரியோட டால் வந்து அன்ஷிதா கையில் மாட்டிக்கிச்சு. இப்போ மஞ்சரி கையில் வந்து ஜாக்லினோட டால் இருக்குது, ஜாக்லின் கையில் தீபக் அண்ணா டால் இருக்குது. ஸோ இதில் வந்து அன்ஷிதாக்கு வந்து தீபக் அண்ணாவை சேவ் பண்ணணும், மஞ்சரியை சேவ் பண்ண வேண்டாம். ஸோ அன்ஷிதா வைக்க மாட்டேங்கிறாங்க. அப்போ அன்ஷிதா கொண்டு வைக்கிறது வரை ஜாக்லின் டாலை நான் வைக்க மாட்டேன்னு மஞ்சரி சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் ஜாக்லின் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏன் டாலை வைக்கிறது வரைக்கும் நான் தீபக் அண்ணாவோட டாலை வைக்க மாட்டேன். ஸோ மூணு இடியாப்ப சிக்கல் மாதிரி மூணு பேர் சுற்றிட்டே இருக்கிறாங்க. இதுதான் இப்போதைக்கு நடந்துட்டுருக்கு. ஸோ இந்த டைமில் வந்துட்டு சௌந்தர்யா வந்துட்டு முத்துக்குமரன் கிட்ட வந்துட்டு, நீங்கள் வந்துட்டு எப்போவும் இவ்வளோ நாளும் வந்துட்டு என்ன பண்ணிட்டு இருந்தீங்க, மஞ்சரி கிட்ட தானே பண்ணிட்டு இருந்தீங்க, இப்போ வந்து திடீர்னு நீங்கள் சாச்சனாவோட பொம்மை கிடச்சோடனே மஞ்சரியை விட்டுட்டீங்கல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே முத்துக்குமரன் சொல்கிறாரு, அது எப்படி நீ சொல்லலாம், உனக்கு தெரியுமா, அவன் அவன் பொம்மையை அவன் அவன் தான் எடுத்துகிட்டு இருப்போம், யார் பொம்மை கிடச்சதோ அவங்களுக்குள்ளே நாங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் டீம்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ஒருத்தருக்கு கிடச்ச உடனே ஒருத்தர் டால் கிடச்ச உடனே நீங்கள் மஞ்சரியை விட்டுட்டீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு கோர்த்து விடுறாங்க மஞ்சரியை. மஞ்சரி கிட்ட வந்து முத்துக்குமரனை பற்றி தூபம் போடுறாங்க. உடனே வந்துட்டு முத்துக்குமரன் சொல்கிறாரு, எங்கள் டீமுக்குள்ளே என்ன அக்ரிமெண்ட்டுன்னு உனக்கு எப்படி தெரியும், டீம் அதெல்லாம் நீ பேசக்கூடாது, தேவையில்லாமல் நீயா எதை வேணா கெஸ் பண்ணுவியா, நாங்கள் எங்களுக்குள்ள என்ன அக்ரிமெண்ட் போட்டோன்னு உனக்கு எப்படி தெரியும், மஞ்சரிக்கும் நான் பண்ணது தெரியும், எங்கள் ரெண்டு பேரும் டால் கிடச்சனால நாங்கள் கொண்டு போய் வச்சோம் அப்படிங்கிறாங்க. அந்த இடத்துல மஞ்சரி முத்துக்குமரனை விட்டு கொடுக்காம ஆமான்னு சொல்கிறாங்க. உடனே சௌந்தர்யா வந்துட்டு, நீ எப்படி சொல்லலாம், நான் அப்படி தான் கெஸ் பண்ணுவேன், ஒரு மாதிரி ஒரு ரவுடி பேசுகிற மாதிரி தான் பேசிட்டு இருக்காங்க. உடனே முத்துக்குமரன் வந்துட்டு, நீ கெஸ் எல்லாம் பண்ண முடியாது, தப்பு பண்ணேன்னா தப்புன்னு ஒத்துக்கோ அப்படின்னு சொன்னோடனே முத்துக்குமரன் கிட்ட பேசி ஜெயிக்க முடியாதுன்னு அவர் கொஞ்சம் சவுண்டை ரேஸ் பண்ணிட்டாரு. சௌந்தர்யாக்கு பயம் வந்துருச்சு. உடனே வந்துட்டு ஆமாம் ஆமாம் தப்பு தானே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கீழே விழுந்தா மீசையில் மண்ணோட்டலன்னு சொல்லிட்டு போவாங்கல்ல அப்படி சொல்லிட்டு போயிட்டாங்க. பட் இதில் சம்பவம் இதுக்கு மேலே மஞ்சரி பண்ணியிருப்பாங்க ஒரு சம்பவம் செம்மையாக இருந்துச்சு. லைவ்ல யாரெல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணி என்னமா புள்ளி பண்ணுறாங்க சௌந்தர்யா மஞ்சரியா. ரியல் புள்ளி பண்ணுறதுன்னா இதுதான். செம்மையாக வந்து அதாவது டீம்லேயே இல்லை, அவுட் ஆயாச்சு, முத்துக்குமரன் உள்ளே இருக்காருன்னு ஒரு ஒருத்தரையாக கூப்பிட்டு கூப்பிட்டு புலம்புனாங்க, பொறுக்க முடியல. இப்போ முத்துக்குமரன்ட்டே டேரெக்டாக போய் சாச்சனாக்கும் முத்துக்குமரனுக்கும் மஞ்சரிக்கும் நடுவில் சண்டை மூட்டி விட பார்க்குறாங்க. என்ன ஒரு வில்லத்தனம் பாருங்க. எத்தனை பேர் லைவ்ல பார்த்தீங்கன்னு மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்க. Thanks for வாட்சிங்.